வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த அத்தியாயத்துல மாவீரன் பாண்டு பல நாடுகளையும் போரில் வென்று நூத்துக்கணக்கான வாத்தியங்கள் முழங்க மக்கள் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட குரு வம்சத்தோட புதிய பாதுகாவலனான பாண்டு தன் தலைநகரத்துக்குள்ள கம்பீரமா நுழைஞ்சான். இந்த அத்தியாயத்துல பாண்டுவின் வனவாசமும் விதுரரின் திருமணமும். வைசம்பாயனர் தொடர்ந்தார். திருதராஷ்டிரனின் அனுமதியை பெற்று மாவீரன் பாண்டு தான் போரில் தன் கரங்களால் வென்று கொண்டு வந்த செல்வத்தை பிதாமகர் பீஷ்மருக்கும் சத்தியவதிக்கும் தன் தாய் அம்பாலிகாவிற்கும் சமர்ப்பித்தான். மேலும் அந்த செல்வத்தில் ஒரு பகுதியை அவன் விதுரருக்கும் அனுப்பினான். தர்ம சிந்தனை கொண்ட பாண்டு தன் நண்பர்களையும் அந்த செல்வத்தால் திருப்திப்படுத்த தவறவில்லை. அதன் பிறகு பீஷ்மர் பாண்டு கொண்டு வந்த மங்களகரமான ரத்தினங்களைக் கொண்டு சத்தியவதியையும் புகழ்பெற்ற அம்பாலிகாவையும் மிகவும் மகிழ்வித்தார். தன் மகனின் வெற்றியைக் கண்டு தாய் அம்பாலிகா பெருமகிழ்ச்சி அடைந்தாள். இந்திராணி தன் மகன் ஜெயந்தனை கட்டித் தழுவுவது போல ஒப்பில்லாத தேஜஸ் கொண்டவனும் மனிதர்களில் சிறந்தவனுமாகிய தன் மகன் பாண்டுவை அவள் ஆனந்தத்துடன் கட்டித் தழுவிக் கொண்டாள். அந்த வீரனின் பராக்கிரமத்தாலும் அவன் கொண்டு வந்த செல்வத்தாலும் மன்னன் திருதராஷ்டிரன் ஆயிரக்கணக்கான தட்சிணைகள் கொண்ட நூறு அஸ்வமேத யாகங்களை சிறப்புறச் செய்தான். இந்த யாகங்கள் முடிந்த பிறகு பரதஸ்ரேஷ்டனே, பாண்டுவின் மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அவன் தன் மனைவியாரான குந்தி மற்றும் மாத்ரியுடன் கூடி அரச வாழ்வைத் துறந்து வனத்தில் சஞ்சரிக்க முடிவு செய்தான். அவன் தன் அரண்மனை வாசத்தையும் மங்களகரமான படுக்கைகளையும் துறந்தான். எந்நேரமும் காட்டிலேயே வசிப்பவனாகவும் வேட்டையாடுவதில் மிகுந்த நாட்டம் உடையவனாகவும் ஆனான். அவன் இமயமலையின் ரம்மியமான தெற்கு பகுதியில் அழகிய மலை சரிவுகளிலும் பெரிய சாலமரக் காடுகளிலும் வசித்தான். இரண்டு பெண் யானைகளுக்கு நடுவில் கம்பீரமாக நிற்கும் ஐராவதம் என்னும் தேவ யானையைப் போல பாண்டு தன் இரு மனைவிகளான குந்தி மற்றும் மாத்ரியுடன் அந்த காட்டில் வசித்து பிரகாசித்தான். அம்புகள், வாள், வில் ஆகியவற்றை தரித்து விசித்திரமான கவசம் அணிந்து சிறந்த அஸ்திரங்களை அறிந்த அந்த வீரன் தன் இரு மனைவிகளுடன் காட்டில் திரிவதைக் கண்ட வனவாசிகள் இவன் ஒரு தேவனோ என்று வியந்து நின்றனர். பாண்டு காட்டில் இருந்தாலும் அவனுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் கிடைப்பதை திருதராஷ்டிரன் உறுதி செய்தான். அவனால் ஏவப்பட்ட பணியாளர்கள் சோர்வின்றி பாண்டுவிற்கு தேவையான போகப் பொருட்களையும் மற்ற வசதிகளையும் காட்டின் எல்லை வரை கொண்டு வந்து சேர்த்தனர். இதே சமயத்தில் அஸ்தினாபுரத்தில் நதியின் புதல்வரான பீஷ்மர் தேவக மன்னனுக்கு சூத்திரப் பெண்ணிடம் பிறந்த ஒரு மகளைப் பற்றி கேள்விப்பட்டார். அவள் மிகுந்த அழகும் இளமையும் நிறைந்தவளாக இருந்தாள். ஆண்களில் சிறந்தவரான பீஷ்மர் உடனடியாக அவளை பேசி வரவழைத்து மகா புத்திசாலியான விதுரருக்கு திருமணம் செய்து வைத்தார். குரு வம்சத்தின் நந்தனான விதுரரும் அந்த பெண்மணியிடம் தன்னைப் போலவே நற்குணங்களும் வினயமும் நிறைந்த புதல்வர்களை பெற்றெடுத்தான்.
நூறு கௌரவர்களின் பிறப்பு.
வைசம்பாயனர் தொடர்ந்தார். ஜனமேஜயனே, மன்னன் திருதராஷ்டிரனுக்கு காந்தாரியின் மூலம் நூறு புதல்வர்களும் ஒரு வைசிய பெண்ணின் மூலம் அந்த நூற்றுக்கும் மேலாக ஒரு புதல்வனும் யுயுத்சு பிறந்தனர். அதே சமயம் பாண்டுவிற்கோ குந்தி மற்றும் மாத்ரியின் மூலம் குலத்தின் சந்ததிக்காக தேவர்களின் அருளால் மகாரதர்களான ஐந்து புதல்வர்கள் தோன்றினர். இதைக் கேட்ட ஜனமேஜயன், அந்தணர்களில் சிறந்தவரே, இது எப்படி சாத்தியம்? காந்தாரிக்கு நூறு புதல்வர்கள் எவ்வாறு பிறந்தனர்? எவ்வளவு காலமானது? திருதராஷ்டிரனுக்கு அந்த வைசிய பெண்ணிடம் மகன் பிறந்தது எப்படி? தனக்கு அவ்வளவு விசுவாசமாகவும் தர்மம் வழுவாதவளாகவும் இருந்த காந்தாரியை அவன் எப்படி மீறி நடந்தான்? எல்லாவற்றிற்கும் மேலாக முனிவரால் சபிக்கப்பட்டிருந்த பாண்டுவிற்கு தேவர்களிடமிருந்து ஐந்து மகாரதர்கள் எப்படி தோன்றினார்கள்? என் உறவினர்களைப் பற்றிய இந்த கதைகளை கேட்க கேட்க என் ஆவல் தீரவில்லை. தயவு செய்து அனைத்தையும் விரிவாக கூறுங்கள் என்று வேண்டினான். வைசம்பாயனர் புன்னகையுடன் கூறத் தொடங்கினார். மன்னா, ஒருமுறை வியாச பகவான் மிகுந்த பசியோடும் சோர்வோடும் திருதராஷ்டிரனின் அரண்மனைக்கு வந்தார். அப்போது காந்தாரி அவருக்கு பணிவிடை செய்து அவரை மிகவும் மகிழ்வித்தாள். அதில் திருப்தி அடைந்த வியாசர், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு காந்தாரி, எனக்கு என் கணவருக்குச் சமமான பலம் கொண்ட நூறு புதல்வர்கள் வேண்டும் என்ற வரத்தை கேட்டாள். வியாசரும் அப்படியே ஆகட்டும் என்று வரமளித்தார். காலப்போக்கில் காந்தாரி திருதராஷ்டிரன் மூலம் கர்ப்பம் தரித்தாள். ஆனால் ஒரு வருடமாகியும் பிரசவம் நிகழவில்லை. இரண்டு ஆண்டுகள் கடந்தன. அவளுடைய வயிறு இறுகிப் போயிருந்தது. அதனால் அவள் மிகுந்த துக்கத்தை அடைந்தாள். சரியாக இதே சமயத்தில் காட்டிலிருந்த குந்திக்கு சூரியனைப் போன்ற தேஜசுடன் ஒரு மகன் பிறந்த செய்தியை அவள் கேள்விப்பட்டாள். தன் வயிறோ இன்னும் பிரசவிக்காமல் இருப்பதைக் கண்ட காந்தாரி துக்கத்திலும் பொறாமையிலும் மூர்ச்சையுற்றாள். தன் கணவன் திருதராஷ்டிரனுக்கு தெரியாமல் மிகுந்த கோபத்துடன் தன் வயிற்றிலிருந்த கருவை வலுக்கட்டாயமாக பலமாக அடித்துக் கொண்டாள். அவளுடைய செயலின் விளைவாக அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கவில்லை. மாறாக இரும்பு உருண்டையைப் போல திரண்ட கடினமான ஒரு மாமிச பிண்டமே பிறந்தது. இரண்டு ஆண்டுகள் சுமந்ததன் பலன் இதுதானா என்று எண்ணி அவள் அதை தூக்கி எறிய முற்பட்டாள். இதை தன் ஞான திருஷ்டியால் அறிந்த வியாச பகவான், ஜபம் செய்பவர்களில் சிறந்தவரான அவர், உடனடியாக அங்கே தோன்றினார். அந்த மாமிச பிண்டத்தைக் கண்டார். சுபலனின் மகளான காந்தாரியிடம் அவர், நீ என்ன செய்ய நினைத்தாய் என்று சற்றே கோபத்துடன் கேட்டார். காந்தாரி நடந்ததை மறைக்காமல், பெருமுனிவரே, குந்திக்கு சூரியனைப் போன்ற மகன் பிறந்ததைக் கேட்டு நான் அடைந்த துக்கத்தால் என் வயிற்றிலிருந்த இதை சிதைத்து விட்டேன். நீங்கள் எனக்கு நூறு புதல்வர்கள் பிறப்பார்கள் என்று வரமளித்தீர்கள். ஆனால் இந்த மாமிச பிண்டம் அல்லவா பிறந்திருக்கிறது என்று அழுதாள். வியாசர் அவளை அமைதிப்படுத்தினார். சுபலனின் மகளே, என் வரம் ஒருபோதும் பொய்யாகாது. நான் விளையாட்டுக்கு கூட பொய் சொன்னதில்லை. இப்போது நான் சொல்வதை செய். நெய் நிரம்பிய நூறு குடங்களை விரைவாக தயார் செய். இந்த மாமிச உருண்டையின் மீது குளிர்ந்த நீரால் தளி என்றார்.
அவர்கள் குளிர்ந்த நீரால் அந்த மாமிச பிண்டத்தை தளித்தபோது அந்த உருண்டை கட்டை விரல் கணு அளவிலான நூறு துண்டுகளாக பிரிந்தது. காலப்போக்கில் அது மேலும் பிரிந்து நூற்றுக்கும் ஒன்றாக மாறியது. வியாசர் அந்த கருக்களை அந்த குடங்களில் இட்டு மிகவும் பாதுகாப்பான ஓரிடத்தில் அவற்றை ஸ்தாபித்தார். இவ்வளவு காலத்திற்குப் பிறகு இந்த குடங்களை திறக்க வேண்டும் என்று காந்தாரியிடம் கட்டளையிட்டுவிட்டு தவம் செய்வதற்காக இமயமலைக்குச் சென்று விட்டார். மன்னா, இந்த முறையிலேயே கௌரவர்கள் பிறந்தனர். அவர்களில் துரியோதனனே முதலில் பிறந்தான். ஆனால் குந்திக்கு முன்பே யுதிஷ்டிரன் பிறந்ததால் பாண்டவர்களில் யுதிஷ்டிரனே மூத்தவன். துரியோதனன் பிறந்த அந்த கணமே கொடிய துர்நிமித்தங்கள் தோன்றின. இதைக் கண்ட திருதிராஷ்டிரன் பீஷ்மரையும் விதுரரையும் மற்ற அந்தணர்களையும் அவசரமாக வரவழைத்தான். அவர்களிடம், நம் குலத்தை வளர்க்க வந்த யுதிஷ்டிரனே மூத்தவன். அவன் தன் குணங்களால் ராஜ்யத்தை அடைவான். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவனுக்கு அடுத்து பிறந்த துரியோதனன் அரசனாவானா? என்ன நடக்கும் என்பதை உண்மையாக சொல்லுங்கள் என்று கேட்டான். அவன் பேசி முடித்த மறுகணம் மாமிசம் உண்ணும் பறவைகளும் மிருகங்களும் கோரமாக கத்தின. நரிகள் அமங்கலமாக ஊளையிட்டன.
இந்த கொடிய சகுனங்களைக் கண்ட அந்தணர்களும் மகா புத்திசாலியான விதுரரும் மன்னனிடம், அரசே, உன்னுடைய இந்த மகன் நிச்சயமாக உன் குலத்தை அழிப்பதற்காகவே பிறந்திருக்கிறான். இவனை கைவிடுவதில்தான் நாட்டிற்கு அமைதி உள்ளது. இவனை வளர்த்தால் பெரிய அழிவு நிச்சயம். விதுரர் மேலும் வற்புறுத்தினார். மன்னனே, உனக்கு நூறு புதல்வர்களுக்கு பதிலாக ஒருவன் குறைவாக இருக்கட்டும். இந்த ஒரு மகனை தியாகம் செய்து உன் குலத்தையும் இந்த உலகத்தையும் காப்பாற்று. சாஸ்திரங்கள் சொல்வதைக் கேள். குலத்தின் நலனுக்காக ஒருவனையும், கிராமத்தின் நலனுக்காக குலத்தையும், நாட்டின் நலனுக்காக கிராமத்தையும், ஆத்மாவின் நலனுக்காக பூமியையும் தியாகம் செய்யலாம். ஆனால் விதுரரும் அந்தணர்களும் இவ்வளவு சொல்லியும் புத்திர பாசத்தால் குருடனாகி போயிருந்த திருதராஷ்டிரன் தன் மகனை கைவிட மறுத்துவிட்டான். அதன் பிறகு ஒரு மாத காலத்திற்குள் அந்த நூறு குடங்களிலிருந்தும் திருதராஷ்டிரனின் நூறு புதல்வர்களும் நூற்றுக்கு அதிகமான அந்த ஒரு மகளுமான துச்சலையும் பிறந்தனர். இப்போது உன் மற்றொரு கேள்விக்கு வருகிறேன். காந்தாரி அந்த இரண்டு ஆண்டுகளாக கருவைச் சுமந்து வேதனையில் இருந்தபோது மகாபலசாலியான திருதராஷ்டிரனுக்கு ஒரு வைசிய பெண் பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அந்த ஆண்டில் அவளிடம் திருதராஷ்டிரனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன்தான் மகா புகழ்பெற்ற அறிவாளியான யுயுத்சு. ஜனமேஜயனே, இவ்வாறுதான் அறிவாளியான திருதராஷ்டிரனுக்கு மகாரதர்களான நூறு புதல்வர்களும் துச்சலை என்ற ஒரு மகளும் யுயுத்சு என்ற மற்றொரு மகனும் பிறந்தனர் என்று கூறி முடித்தார் வைசம்பாயனர்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல மகாபாரதத்தோட பல மர்மமான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.